Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மாசி மாதம் 16ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நல்ல வழிகாட்டிகளாக இருங்கள். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்படியிருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். தியானம். சில வேளைகளிலே வாழ்க்கையிலே நெருக்கங்கள் ஏற்படும் போது சில விசுவாசிகள் தாங்கள் போகும் வழியை குறித்த சந்தேகம் அடைந்து விடுகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, நான் வீணாக பொருளை சேர்க்காமல் விட்டுவிட்டேனோ? என்னை நாடி வந்த இந்த உலகத்தின் சுகபோகங்கள் அநேகமானதை நான் விட்டுவிட்டேனோ? என் வயோதிபத்தில் நான் என்ன செய்வேன் போன்ற பற்பல கேள்விகள் அவர்கள் மனதிலே எழுகின்றது. ஆனால் தேவ ஊழியராகிய பவுலின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் தான் செல்லும் பாதையை குறித்து, அதாவது கிறிஸ்துவை தரித்து கொண்டு வாழ்வதை குறித்து மிகவும் திட நம்பிக்கை உடையவராக இருந்தார். அவர் கொரிந்து சபையோருக்கு எழுதும்போது, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். ஆகையால் என்னை பின்பற்றுகிறவராகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று கூறியிருக்கின்றார். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்து அவர்களுக்கு உபதேசம் செய்வதோடு நின்று விடாமல் அவர்கள் தவறும் போது தன்னிடம் சேரும்படியாக ஒரு நல்ல தகப்பனுடைய உள்ளம் உடையவராக இருந்து வந்தார். மேலும் தீமோத்தேயுக்கு எழுதும் போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அது எனக்கு தந்தருளுவார் என்ற திட நம்பிக்கை உடையவராக இருந்தார். இப்படிப்பட்ட ஊழியர்கள் அன்று மட்டுமல்ல, இன்றும் காண்பது அரிதாகவே இருக்கின்றது. ஆதலால் தான் எப்படி கிறிஸ்துவை அறிந்து பின்பற்றுகிறேனோ அதே மாதிரியை பின்பற்றும்படியாக பிலிப்பியருக்கு அறிவுரை கூறுகின்றார். விசுவாசிகள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களாக ஆயத்தப்பட வேண்டும். அவர்களுடைய உபத்திரவங்கள் மத்தியிலே விசுவாசம் பெருகும்படிக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்னும் எண்ணமானது எங்களிலும் பெருக வேண்டும். நாங்களும் மற்றவர்களுக்காக இவ்வண்ணமாக வேண்டுதல் செய்ய வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோகத்திற்கு வழிகாட்டும் தேவனே, நான் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருந்து மற்றவர்களின் விசுவாச வாழ்க்கைக்கு ஆதரவாக இருக்கும்படி கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தொடக்கம் 8ஆம் வசனம் வரை.